ஓம் நமோ நாராயண. இந்த ஆண்டு ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்று வேதங்களையும் வழிபட வேண்டும். பிரம்மதேவர் இந்த நாளில்தான் வேதங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வதாக ஐதீகம். அதனாலேயே ஆவணி மாத பௌர்ணமி நாளில் பிராமணர்கள் வேதங்களை படிக்க துவங்குவதற்கான நாளாக வைத்துள்ளனர். பெரும்பாலும் பெருமாள் கோவில்களில் லக்ஷ்மி தேவி தனி சன்னதியிலேயே காட்சி தருவார். ஆனால் ஹயக்ரீவர் ரூபத்தை தரிசிக்கும்போது லக்ஷ்மி தேவி எப்போதும் அவரது மடியில் அமர்ந்த நிலையிலேயே காட்சி தருவார். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஞானத்தின் கடவுளாக போற்றப்படுகிறார். கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவிக்கே ஞானத்தை போதித்தவர் ஸ்ரீ ஹயக்ரீவர் தான் என புராணங்கள் சொல்கின்றன. கல்வியில் வேலையில் வெற்றி பெற வேண்டும், உயர்வான நிலையை அடைய வேண்டும் என்பவர்கள் ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபடுவது சிறப்பானதாகும். அம்பிகையின் நாமங்களை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக அகத்திய முனிவர் மூலம் லலிதா சகஸ்ரநாமத்தை அருளியவரும் ஸ்ரீ ஹயக்ரீவரே. ஸ்ரீ ஹயக்ரீவர் கல்வி கடவுளாக மட்டுமின்றி லக்ஷ்மி தேவியுடன் இருப்பதால் இவர் செல்வத்துக்குரிய தெய்வமாக போற்றி வணங்கப்படுகிறார். ஸ்ரீ ஹயக்ரீவரின் அருள் பார்வை அனைவரையும் குளிரச் செய்யும் தன்மை கொண்டதாக புராணங்கள் சொல்கின்றன. ஸ்ரீ ஹயக்ரீவ மந்திரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவமுபாஸ்மஹே. புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் வீட்டில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து ஏலக்காய் கற்கண்டு கலந்த பால் நெய்வேத்தியமாக படைத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு சொல்லி வந்தால் தடைகள் விலகும், நோய்கள் நீங்கும். ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு குதிரை முகம் ஏன்? உலகிலேயே வேகமாக ஓடக்கூடிய மிருகம் சிறுத்தை தான் என்றாலும் இயந்திரங்களின் வேகத்தை சொல்லும்போது குதிரையின் வேகம், அதாவது ஹார்ஸ் பவர் என்று தான் குறிப்பிடுவார்கள். இதற்கு காரணம் குதிரைக்கு இருக்கும் தனித்திறமையாகும். குதிரைக்கு கேட்கும் திறன் அதிகம். தனது காது மடல்களை நூற்றி எண்பது டிகிரி வரை திருப்ப முடியும். பாலூட்டிகளில் குதிரையின் கண்ணே பெரியதாகும். இதனால் தலையை திருப்பாமலேயே முன்னூற்றி அறுபது டிகிரி கோணம் வரை கூட ஒற்றை கண் பார்வையை திருப்ப முடியும்.
குதிரையின் தொடுதிறனும் மிகவும் நுட்பமானதாகும். கண், காது, மூக்கு ஆகியவை மிகவும் நுட்பமானவையாகும். மணிக்கு ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய தன்மை குதிரைக்கு உண்டு. அதனாலேயே குதிரையின் முகத்தை கொண்ட ஸ்ரீ ஹயக்ரீவர் வழிபாடு ஞானத்தை அளிப்பதாக உள்ளது. ஒருவருக்கு கல்வி செல்வத்தை வழங்க வழங்க ஞானமும் கல்வியும் நமக்கு அதிகரிக்கும். நமக்கு கடைசி வரை வரக்கூடியது கல்வி செல்வமாகும். அத்தகைய கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதி தேவியை வணங்குகிறோம். அந்த சரஸ்வதி தேவியின் குருவாக ஸ்ரீ ஹயக்ரீவர் திகழ்கிறார். ஸ்ரீ ஹயக்ரீவர் காயத்ரி. ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ அம்ச பிரச்சோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை மாணவர்கள் தினமும் சொல்லி வந்தால் கல்வியில் கவனமும் நாட்டமும் அதிகரித்து அதிக மதிப்பெண் பெறலாம். செங்கல்பட்டு அருகில் செட்டிப்புண்ணியம், கடலூர் அருகில் திருவஹீந்தபுரம், பாண்டிச்சேரி அருகில் முத்தியால்பேட்டை ஆகியவை ஹயக்ரீவருக்கு ஆலயங்கள் அமைந்துள்ளன. வாலாஜாபேட்டை ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடத்தில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்கலாம். கடலூர் மாவட்டம் திருவஹீந்தபுரத்தில் உள்ள தேவநாத சுவாமி கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பாடியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி சன்னதியில் ஸ்ரீ ஹயக்ரீவர் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அவரையும் வணங்கலாம். நாளை ஹயக்ரீவ ஜெயந்தி நாளில் அவரை வழிபட்டு அருள் பெறுவோம். ஓம் நமோ நாராயணா.